ஓம் சரவண பவ. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஆதித்ய சொர்ணலட்சுமி பேசுறேன். இந்த பதிவு டிசம்பர் மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலன்களை ராசி பலனாக காணவிருக்கிறோம். வளாக திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானின் பொற்பாத கமலங்களையும் என் அன்னை வாராகியின் தாழ் பணிந்தும் என் குருநாதரை வணங்கியும் பன்னிரு ராசிக்கும் இந்த டிசம்பர் மாதம் என்பது ஆங்கில மாதத்தில் வரக்கூடிய நிறைவு மாதம். இந்த மாதத்துல எப்படிமா நாங்கள் கடந்து வர்றது, இனிமே வரக்கூடிய வருடத்துல நிறைய பயிற்சிகள் வேற இருக்க போகுது. அதனுடைய துவக்கம் வந்து இப்போத்துல இருந்தே எங்களுக்கு வந்து ஆரம்பிச்சிரும். நாங்கள் எப்படிலாம் இருப்போம் அப்படின்னு பல பேருக்கு பலவித சந்தேகங்கள், அதை நிவர்த்தி பண்ணக்கூடிய வகையில் இந்த பதிவுகள் அமைந்திருக்குது. அதனால தனித்தனி பதிவுகளாக கொடுத்துருக்குறோம். இதை வந்து நீங்கள் வந்து பொறுமையாக பார்க்க வேண்டியது தான் நீங்கள் செய்ய வேண்டியது. இந்த மாதம் காணப்படக்கூடிய கிரகநிலைகள் பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவலாக எப்போ ரிஷபத்தில் வந்து குரு வக்ர நிலையில் இருக்காரு, செவ்வாய் நீச நிலையில் நமக்கு கடகத்தில், கன்னியில் கேது பகவான், விருச்சகத்தில் சூரியன் புதன், சந்திரன் மாத ஆரம்பத்தில் அங்கே உதயமாகிறாரு. சூரியன் இந்த மாதம் பிற்பகுதியில நமக்கு பதினாறாம் தேதி அவரும் வந்து தனுசுக்கு சென்று அமர்ந்து விடுவார். சுக்கிரன் வந்து நமக்கு இந்த மாதம் ரெண்டாம் தேதியே வந்து மகரத்திற்கு, தனுசில் இருக்கிறவர் அவரும் மகரத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. சனி வந்து அதே இடத்துல வந்து ஆட்சி நிலையில வந்து வக்ர நிவர்த்தி அடையிட்டார் இல்லையா, ஆட்சி நிலையில இருக்கிறாரு. ராகு மீனத்தில் பயணித்து கொண்டிருக்கிறார். இந்த மாதம் வந்து பாத்தீங்கன்னா புதன் வந்து வக்ர நிவர்த்தி அடைஞ்சிடுறாரு நம்மளுக்கு டிசம்பர் பதினைந்தாம் தேதி. அதே போல செவ்வாய் வந்து டிசம்பர் ஆறாம் தேதி வக்ர ஆரம்பிக்குது. இப்ப ஏற்கனவே நீசமா இருக்காரு, திருப்பி வக்ரமாவும் ஆகுறாரு. இந்த மாறுதல்களால் பன்னிரு ராசிக்கும் ஏற்படக்கூடிய சாதக பாதக நிகழ்வுகளை வந்து நம்ம இந்த மாதத்துல இந்த ப வரக்கூடிய பதிவுகளில் காணவிருக்கிறோம். அன்பர்கள் வந்து பதிவினை முழுமையாக கேளுங்க. இந்த மாதம் சொல்லிருக்கின்ற எளிமையான வழிபாடுகள், பரிகாரங்கள் இதையெல்லாம் பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள். விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த டிசம்பர் மாதம் எப்படி வந்து அவங்க கடந்து வருவாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது தெளிவாக இருந்தீங்கன்னா இந்த மாசத்தை வந்து சிறப்பாக கடந்துடலாம். ஏன்னா ராசி அதிபதி இந்த காலகட்டம் நீசமாகவும் இருக்கிறார். இந்த மாதம் வக்ர நிலையையும் அடைந்து விடுவார். மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசியில் சூரியன் புதன் சந்திரன், தேவையில்லாத சிந்தனைகள், பயம், குழப்பம் இதெல்லாம் விட்டுட்டீங்கன்னா இந்த மாதம் வந்து இன்னும் வந்து சிறப்பாகவே பயணித்து வந்துடலாம் அப்படின்னு வந்து சொல்லலாம். தொழில், வேலை வாய்ப்பு இதெல்லாம் வந்து ரொம்ப அருமையாகவே இருக்கும். அதே போல் உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, ஒரு குழப்பமான சூழலில் இருக்கிறீங்க அப்படின்னா யாராவது ஒருவருடைய ஆலோசனை இந்த காலகட்டத்தில் நிச்சயம் வரும். அந்த இக்கட்டான சூழலையும் கடந்து வந்துடலாம். உறவுகள்கிட்ட வந்து நிறைய விட்டு கொடுத்துருங்க. அதே போல் தொழில் செய்கிற இடங்கள்ல மேலதிகாரி உடன் பணிபுரிபவர்களை கொஞ்சம் அனுசரித்து சொல்லணும். வேலை வேண்டான்னு விட்டுட்டுலாம் வந்துடக்கூடாது. அவங்க என்ன சொல்றது, நம்ம என்ன கேட்கறது அப்படின்ற தேவையில்லாத ஒரு எரிச்சல், கோபம் இதெல்லாம் வந்து ஒரு சிலருக்கு வந்து அதிகமாகவே காணப்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இரவு நேர பயணங்கள், வண்டி வாகனங்களில் செல்லும்பொழுது கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருங்க. புதிதாக பழகுபவர்கள்கிட்டெல்லாம் கொஞ்சம் வந்து நம்ம வந்து கொஞ்சம் கவனமாகவே இருக்கணும். ஏன்னா ஏழில் குரு வக்ரமாக இருக்கும்பொழுது நல்லதா கெட்டதானே தெரியாது. ஒரு விஷயத்தை வந்து நம்ம முடிவெடுக்கும் பொழுது அந்த குழப்பமான நிலையே நம்மளுக்கு ஓடிக்கொண்டிருக்கும். இந்த காலகட்டம் வந்து நமக்கு ஒரு உடல் ஆரோக்கியத்தில், அதே போல் பணம் கொடுக்கல் வாங்கல, வாய் வார்த்தையில், ஜாமீனில் இதெல்லாம் வந்து அதிகப்படியான கவனம் தேவை. குழந்தைகள் வளர்ப்புலையும் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. வண்டி வாகனங்கள்லாம் தேவையில்லாமல் பழுது ஏற்படும், அதெல்லாம் வந்து மாற்றிக்கணும். பழுதோடு வந்து நம்ம வெளியில் பயணிக்கக்கூடாது. கணவன் மனைவிக்கிடையே வந்து வாக்குவாதங்கள்லாம் தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் கண்மூடி செவி மூடி வாய் மூடி இந்த காலகட்டம் இருந்துட்டுனா நம்மளுக்கு பிரச்சனை வந்து கொஞ்சம் கம்மியாகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பெண்கள்லாம் வந்து என்னதான் இவ்வளோ ஒரு இக்கட்டான சூழலாக இருந்தாலும் உங்களுடைய தேவைகளை வந்து எப்படி இருந்தாலும் பூர்த்தி பண்ணிக்குவீங்க. உங்களுக்கான ஒரு ஆடை ஆபரணம் அத்தியாவசிய பொருள் சேர்க்கைலாம் உண்டு. மனைவிக்காக அதிகப்படியாக வந்து நீங்கள் செலவுகள் வந்து இந்த காலகட்டம் வந்து செய்யக்கூடிய சூழல். பெண்கள் வந்து கணவரை எப்படியாவது இது பண்ணி உங்களுடைய காரியத்தை எல்லாம் சாதித்துக் கொள்வீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க. தேவையில்லாத பயம், நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், தேவையில்லாத சிந்தனைகள்லாம் வச்சுக்காதீங்க. நம்ம நல்லது நினைக்கும் போது நம்மளை சுற்றி என்றைக்குமே நல்லது நடக்கும் அப்படின்னு நம்ம மேல் மனது கான்சியஸ் மைண்டில் வந்து நம்ம என்ன போடுறோமோ அதுதான் வந்து சப்கான்சியஸ் மைண்டுக்கு எடுத்துக்கொண்டு போகும். நம்ம வந்து சுய நினைவில் நம்ம என்ன சுய சிந்தனையோடு நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் வந்து நமக்கு சிறப்பாக இருக்கும். நெகட்டிவ்க்கு என்றைக்குமே வந்து ஒரு வலிமையை சேர்த்துடாதீங்க. எந்த ஒரு செயல் நடந்தாலும் நம்ம நேர்வழியில் செல்லும்போது நம்மளை அறியாமையே ஒரு நல்ல ஒரு தன்னம்பிக்கை, அந்த ஒரு திடம்லாம் வந்துடும். அதுக்கு தான் சொல்றது, எப்போ வந்து சனியானவர் வந்து கேந்திரஸ்தானங்களை தொடர்பு கொண்டாலும் சரி, நமக்கு எந்த ஒரு இடத்துல இருந்தாலும் சரி, சனி தசையோ புத்தியோ எல்லாம் வரும்போதெல்லாம் நம்ம நேர் வழியில சென்றுட்டோம் அப்படின்னா நம்ம நல்லதை சிந்திக்க சிந்திக்க செயல்படுத்த செயல்படுத்த நம்ம உடல்ல இருக்கக்கூடிய செல்களே வந்து நம்மளுக்கு புத்துணர்வு தந்து நம்மளை சிறப்பாக சிந்திக்க வச்சு நம்மளை தெளிவாக முடிவெடுக்க வச்சு நம்மளை வந்து நான் சரியான பாதையில போக வச்சிரும். அப்ப நம்மளை வந்து தெளிவான சிந்தனை தான் முதல்ல இப்போ வேணும். எந்த ஒரு சூழல் நடந்தாலும் ஒரு ப்ளஸ் மைனஸ் நடக்கும்பொழுது நமக்கு ஒரு தெளிவான சிந்தனை இருக்கும்போது நம்ம நல்லா வந்து பயணிக்கலாம் இல்லையா? அப்போ வந்து நம்ம சிறப்பாக செயல்படுவோம். அப்போ எல்லாத்திலும் ஒரு வெற்றி அடைவோம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயங்கள்லையும் வந்து கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருப்பது ரொம்ப சிறப்பு. வீடு, வண்டி, வாகன சேர்க்கைகள் ஏற்படும். ஒரு சிலருக்கு வித்துட்டு வாங்கக்கூடிய அமைப்பு, இல்லை பழசை கொடுத்து புதுசை மாற்றுறது, ஏதாவது ஒரு ரிப்பேர் செலவாவது இந்த காலகட்டம் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். திருமண விஷயங்கள்லாம் வந்து அவ்வளோவா வந்து பேசுனீங்கன்னா ஒரு கன்ஃபார்மாக முடிவெடுக்க முடியாத சூழல். நல்லா வந்து ஆராய்ந்து உங்களுக்கு திருப்திகரமாக இருந்தால் நம்ம முடிவு பண்ணிக்கலாம். இல்லைன்னா நம்ம வரவிருக்கிற மாதங்களில் பார்த்துக்கலாம். மாணவர்களுக்கு வந்து இந்த காலகட்டம் வந்து படிப்பில் ஒரு முடிவெடுக்கலாம், ஏதாவது ஒரு குழப்பம் இதெல்லாம் இருக்குது அப்படின்னா பெற்றோர்களுடைய நம்ம ஒரு உதவியை கேட்டுக்கலாம். அவங்கள பொறுத்த வரைக்கும் படிப்புலாம் ரொம்ப அருமையாகவே இருக்குது. இல்லை எல்லாமே நம்மளுக்கு வரும், இதை எதை வந்து நம்ம எடுக்கிறது ஒரு தெளிவாக அப்படின்றவங்களுக்குலாம் அதை வந்து படித்த நம்மளுக்கு முன்னாடி இருக்கிற சீனியர்ஸையோ இல்லை நம்ம டீச்சர்ஸையோ இல்லை நம்ம பெற்றோர்களையோ வந்து இந்த காலகட்டம் வந்து கேட்டு தெளி தெளிவடைந்துக்கலாம். எக்ஸாமுக்கெலாம் வந்து நல்லா வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இதில் என்ன பண்ணணும்னா உங்கள் உடல் ஆரோக்கியத்தை மட்டும் தான் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். அதனால் உணவு பழக்க வழக்கங்களையும் உடம்பை வந்து நல்லா ஆக்டிவாக வைத்துக் கொள்ளும் பொழுதும் சிந்தனைகள் சிறப்பாக இருக்கும் பொழுதும் இந்த காலகட்டம் விருச்சகம் சிறப்பாக கடந்து வந்துடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம், தந்தை வழி உறவுகளில் வந்து கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்வது உங்களுக்கு ரொம்ப சிறப்பு. அதே போல் இந்த காலகட்டம் வந்து நம்ம பெற்றோர்களுடைய உடல் ஆரோக்கியத்திலும் தசாபுதி சிறப்பு இல்லைன்னா நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்வது. ஏன்னா செவ்வாயுடைய பார்வை விழுந்துருது. உங்க வார்த்தையோ உங்க சொல்லாலேயோ தேவையில்லாத பிரச்சனைகள் உருவாகிடக்கூடாது. ஏன்னா ரொம்ப டீப்பாக எல்லாத்தையுமே வந்து ஒரு அனலைஸ் பண்ணிடக்கூட கூடியவங்க. அந்த டீப்பு திங்கிங் வந்து வந்து எதுலேயுமே வந்து இந்த ஆராய்ச்சி மனப்பான்மையை வந்து வச்சுக்காதீங்க. எது நடந்தாலுமே நல்லது. ஏன்னா உங்களுக்கு அந்த ஒரு என்ன நடந்தது அப்படின்னு அதை வந்து தோண்டி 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 பார்த்து நீங்களே அதை வந்து என்ன சொல்கிறேன், நம்ம எண்ணங்களுக்கு வலிமை ஜாஸ்தி. அதுதான் சொல்கிறது, நல்லதாகவே நினச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த காலகட்டம் நல்லாவே அதிகப்படியாக நடக்கும் அப்படின்ட்டு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாமே நல்லா இருக்குது, நான் ஒரு நார்மலாக லீட் பண்ணுறேன்னா இருப்பதை வைத்து கடந்து வந்துருங்க. இல்லை தேவையில்லாமல் வந்து அதிகப்படியாக யோசித்து என்ன சொல்லுவாங்க இல்லையா, காசு கொடுத்து பிரச்சனையை விலைக்கு வாங்கணும்னு இருப்போம் இல்லையா, அந்த மாதிரி இருக்க வேண்டாம். விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பண வரவு வந்து தொழிலிருந்து எல்லாம் நல்லா இருக்கும். சுப விரயங்கள் கூடும். ஒரு செயலை செய்யும் போது ப்ளஸ் ஆர் மைனஸ் கலந்தே வரும். அதில் இருக்கக்கூடிய அந்த இதெல்லாம் வந்து நீக்கி நம்ம கடந்து வருவதற்கு மற்றவருடைய ஆலோசனை எடுத்துக்கலாம். ஒரு நண்பரோ இல்லை நம்மளோட பெரியவங்களோ அவங்களுடைய ஆலோசனையை கேட்டு அதன் மூலம் நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல சொல்யூஷன் கொடுக்கும். அந்த இதில் வந்து பயணிக்கலாம். மாணவர்களுக்கெல்லாம் நல்லா இருக்கு, கடந்து வந்துடலாம். திருமண பேச்சுவார்த்தைகள், ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க இவங்கெல்லாம் வந்து தேவையில்லாத வாக்குவாதங்களை விட்டுருங்க. தேவைக்கு பேசிட்டு தேவையில்லாத நேரத்தில் அமைதியாக இருப்பது நல்லது. நிறைய வந்து இந்த என்ன சொல்றது பார்த்து கொள்வது பேசி கொள்வதெல்லாம் இந்த காலகட்டம் தவிர்த்துட்டீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். முகம் தெரியாதவர்கள் மூன்றாவது நபர்கிட்ட போய் உங்க குடும்ப விஷயத்தை சொல்றது, மூன்றாவது நபர்கிட்ட வந்து பழகுவது, அவங்கள நம்பி ஏதாவது ஒரு காரியத்தில் இறங்குவது, இதெல்லாம் வந்து ரொம்ப கவனம் தேவை. விருச்சகம் இந்த மாதம் வந்து அமைதி, பொறுமை, தன்னம்பிக்கையுடன் இருக்கும்போது ரொம்ப சிறப்பாக கடந்து வந்துடலாம். தெளிவான மனநிலையில் இருக்கும்பொழுது இதற்கு தான் வந்து இறை வழிபாடுலாம் வச்சுக்கணும். இந்த காலகட்டம் வியாழந்தோறும் சித்தர் ஜீவ சமாதி வழிபாடு செய்வது, தடைகளை நீக்குவதற்கு விநாயகருடைய வழிபாடு வைத்துக் கொள்வது, முருகனுடைய வழிபாடு வைத்துக் கொள்வது, வேல்மாறலை படித்து கொண்டு வரும்பொழுது அதை ஓட விட்டு கேட்டுக்கிட்டே இருங்க. ஒன்பது முறை வீட்டில் ஓட விட்டு கேட்டுக்கிட்டே வராங்க. கார்த்திகை மாதம் என்பதனால வரக்கூடிய நம்ம கார்த்திகை தீபம் அன்று நம்ம சிவனுடைய வழிபாடு செய்வதும், மார்கழி மாதங்கள், ஏன்னா அவங்களுக்கு பிப்ரவரி மாதம் வரைக்குமே கொஞ்சம் இந்த குரு வக்ரமா இருக்கிற வரைக்குமே கொஞ்சம் கவனமாக இருப்பது உங்களுக்கு நல்லது. எல்லா விஷயங்கள்லையுமே குடும்ப உறுப்பினர்களாக இருக்கட்டும், நம்ம பணம் கொடுக்கல் வாங்கலாக இருக்கட்டும், நம்ம பழக்க வழக்கங்கள்ல இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே ஒரு அவர் இருப்பது ரொம்ப நல்லது. இந்த மார்கழி முப்பதும் கோயிலுக்கு சென்று நீங்கள் வந்து வழிபாடு செய்தால் இன்னும் பிரம்ம முகூர்த்தத்தில் எல்லா வித தடைகளையும் போக்குவதற்கு அதுவே வந்து உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு வளையத்தை போட்டு உங்களை வந்து அப்படியே சேஃபாக பாதுகாத்து கொள்ளும். அது உங்ககிட்ட தான் இருக்குது. உங்களுடைய அதாவது என்ன சொல்றது, விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றின்னு சொல்லுவாங்க இல்லையா? இறைவனை வந்து சரணாகதி அடைந்து அவனுடைய பாதங்களை பற்றி கொள்ளும் பொழுது உங்களுக்கு என்னைக்குமே வந்து ஒரு நல்ல ஒரு மனமகிழ்வும் மனநிறைவும் நிச்சயமாக இந்த காலகட்டங்களில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், மனிதனை நம்புறதை விட இறைவனை நம்பினாதான் அவர் நம்மளுக்கு வந்து சிறப்பான வழியை காட்டுவார். ஏன்னா அவர்கிட்ட எல்லாத்தையுமே நம்ம ஷேர் பண்ணிக்கலாம், நல்லது கெட்டது எல்லாமே. இந்த மாதம் நீங்கள் வந்து சந்திராஷ்டம தினங்கள்லாம் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருங்க. இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்க சுய ஜாதகத்துல இப்ப என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு வந்து சிறப்பா செயல்படுது, அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்ல பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். விருச்சிக ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். எண்ணியல் படி பெயர் வைத்து தரப்படும். பிறந்த குழந்தைகளுக்கும் தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று தங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன். நற்பவி நற்செழி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.